காட்டுக்கு ராஜா என்று பெருமையுடன் சொல்லப்படும் சிங்கம், நம்மெல்லாம் பல பேர் அது எப்படி நம்ம மாதிரி யோசிச்சு ஆட்சி செய்யறோம்னு கேட்பாங்க. அதுக்கான பதில் என்ன? இந்த கேள்விக்கான உண்மையான பதிலை கென்யாவில் கண்டுபிடிச்சது ஆராய்ச்சியாளர்களே. அங்க ஏகப்பட்ட உடல் காயங்களோடு உலாவி திரிந்த ஒரு சிங்கத்தை அவர்கள் பார்த்ததும் அதிசயித்தார்கள். சாதாரணமாக ஒரு சிங்கம் தன் கூட்டத்துக்கு 4 முதல் 5 வருடம் மட்டுமே ஆட்சி செய்யும். ஆனால் 20 வருடத்திற்கு முன் கேன்யாவில் வாழ்ந்த இந்த ஒரு சிங்கம் மட்டும் தன் கூட்டத்தை 12 வருடம் ஆட்சி செய்து உலகையே ஆச்சரியப்படுத்தியது. அது எப்படி சாத்தியமானது? குளத்துக்கு தண்ணீர் குடிக்க வரும் விலங்குகளை கொன்ற மோதலை ஒரு அடியிலேயே துரத்தி ஓட்டியிருக்கிறது. இடது பக்க தலைநரையை கிழிக்கும் அளவுக்கு 100க்கும் மேல் சிங்கங்களோடு சண்டையிட்டிருக்கிறது. இரவு நேரங்களில் வேட்டையாடி திரியும் கழுதபுலி கூட்டங்களை தனியாகவே துரத்தி அடிச்சிருக்கிறது. வாழ்நாளில் சுமார் 40க்கும் மேலான கழுதபுலிகளை கொன்று போட்டிருப்பதும் அதன் வீரத்தைச் சொல்லும். இதெல்லாம் காரணமாக அந்த ஒரு சிங்கம் மட்டும் 12 வருடம் முழு காட்டையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. எல்லோராலும் அழைக்கப்பட்ட அந்த சிங்கம் King Scar.